ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம நடேசன் ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணிட்டு நம்ம நிலா கிட்ட பேசிகிட்டு இருக்கிறது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கடுப்பாக இருக்குது. அவங்க பேசுகிறது எதையும் அவங்க காது கொடுத்து கூட கேட்கல அப்படின்னு தான் சொல்லணும். யாராவது வரமாட்டாங்களா நம்மளை இவர்கிட்ட இருந்து காப்பாற்றுறதுக்கு அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது சோழன் வராரு. சோழன் வரவும் தோ அவர் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி நிலா எழுந்து வெளியே ஓடுறாங்க. சோழன் பக்கத்தில் போய் நின்றுக்கிறாங்க. ப்ளீஸுங்க அவர்கிட்டேருந்து எப்படியாவது என்னை காப்பாற்றுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு கண் கலங்குறாங்க. என்னங்க என்னாச்சு அப்படின்னு. அவர் ட்ரிங்க் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் அவர் பாட்டுக்கு பேசுகிறாரு. கரண்ட் வேறு இல்லையா, எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு அப்படின்ட்டு. கரெக்டாக அவங்க ரெண்டு பேரும் உள்ளே போகும்போது கரண்ட் வந்துடுது. சரி வாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. ஏன் இன்னும் யாரும் வரலையா அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட கேட்குறாங்க நம்ம சோழன். அப்போது யாரும் வரலடா அப்படின்னு. புருஷன் மேலே இப்படி தான் பொண்டாட்டி பாசமாக இருக்கணும், என் பொண்டாட்டியும் அப்படி தான் இருப்பா அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் ஆரம்பிக்கிறாரு. பா உன் கதையெல்லாம் யாருப்பா கேட்டா, போய் அமைதியாக படுத்து தூங்குப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிடா எனக்கு பசிக்குது, சாப்பாடு ஆனதுக்கப்புறமா எனக்கு கூப்பிடுங்க, என்னை எழுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக போய் நம்ம நடேசன் படுத்துடுறாரு. ஏங்க இவர் இப்படி இருக்காரு அப்படின்னு புரியல எனக்கு அப்படின்றாங்க. உங்களுக்கு தெரியாதுங்க, கிட்டத்தட்ட 2-3 மணி நேரமாக என்னை உயிரை வாங்கிட்டாரு அப்படின்றாங்க. அப்படி என்னங்க நடந்துச்சு அப்படின்னும், இல்லை நான் என் பாட்டுக்கு இருந்தேன், யாராவது வருவீங்களான்னு வழியவே பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா ரொம்ப போர் அடிச்சுது, டிவியும் இல்லை, திடீர்னு கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, இவர் அவர் பாட்டுக்கு ட்ரிங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, என்னமோ ஏதோன்னு பயந்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா தீப்பெட்டி கேட்டால் லைட்டர் கொடுக்குறாரு. அவர் அந்த கையை கூட கழுவலைங்க, எங்கேயோ போயிட்டு வந்தார், வந்தவர் அவர் பாட்டுக்கு குடத்துல தண்ணி எடுத்து குடிக்கிறாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் இங்கே அப்படிதாங்க, அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க நீங்கள் எதை தான் பெருசாக எடுத்துக்கிறது, எனக்கு சுத்தமாக பிடிக்கலைங்க இங்கே இருக்கிறதுக்கு, தயவு செஞ்சு எனக்கு ரூம் பார்த்து கொடுங்க அப்படின்றாங்க. வேலை வேணும்னு கேட்டீங்க அப்படின்னு, வேலையும் தான் வேணும், அதுக்கு மேலே நான் ரூமுக்கு போகணும்னா எனக்கு இன்கம் இருக்கணும்ல, சேலரி இருக்கணும்ல, அதை வச்சு தானே நான் வாழ முடியும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏங்க உங்களுக்கு இங்கே எந்த பிரச்சனையும் இருக்காது, நீங்கள் இங்கேயே இருங்க அப்படின்னு. என்னாலெல்லாம் இந்த மாதிரி விட்டுட்டு போயிட்டீங்கன்னா நான் இருக்கவே மாட்டேங்க இங்கே அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க உங்களுக்கு என்ன என்ன தேவை சொல்லுங்கள், அதெல்லாம் நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சோழன். அதுக்கப்புறமா நம்ம நிலா இருந்துட்டு அமைதியாக ரூமில் போய் உட்காந்துடுறாங்க. அதுக்கப்புறமா தான் பல்லவன், சேரன் எல்லாரும் வராங்க. எல்லாரும் வந்ததுக்கப்புறம் நிலா வெளியே வராங்க. என்னடா கொஞ்சம் கூட பாசமே இல்லை போல், உனக்கும் உன் ஒய்ஃபுக்கும் இடையில ஒரு சின்ன கம்யூனிகேஷன் கூட இல்லை, நான் நீங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிக்கிட்டு பார்த்ததே இல்லையே அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க பாண்டியன். அப்போது நிலா வந்துட்டு என்ன பார்த்ததே இல்லை, என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு உடனே பாண்டியன் வந்து மழுப்புறாரு. ஏன்னா அவருக்கு நிலா கிட்ட கூச்சம் இல்லாமல் பேசவே வரல, ரொம்ப கேஷுவலாக பேசுறதுக்கு அவருக்கு சுத்தமாகவே வரலை அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறமா சமைக்கிறாங்க. சமைக்கும்போது நம்ம நிலா ஹெல்ப் பண்ணுறாங்க. எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா நம்ம சேரன் கிட்ட கேட்கலாம், சோழன் சொன்னதெல்லாம் பொய்யா உண்மையா, இதை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும், சோழனை வந்து நம்ப முடியாது, நான் ஏதோ ஒரு விஷயத்தில் நம்மளை இவர் ஏமாத்துறாரோன்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறமா வந்து எல்லாரும் ஒன்றாவே இருக்கிறதுனால கேட்க முடியாமல் அமைதியாக போய் படுத்து தூங்கிடுறாங்க. தூங்கினாலுமே அடிக்கடி முழிப்பு வந்துட்டே இருக்குது. ஒழுங்காக ஃபேன் சுற்றலை, அவங்க வீட்டு ஞாபகம் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்க தூங்காமல் இருக்கிறதுக்கு. காலையில் விடிஞ்சதுமே எல்லாருமே 7 மணி ஆன உடனே டக்கு டக்குன்னு எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அவங்கவுங்க வேலையை அவங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. 8 மணி ஆகியும் நிலா வெளியே வரல. கதவை தட்டுறாங்க சேரன். என்னாச்சு, காலையிலே எந்திரிச்சிருவா, என்னப்பா இன்னுமே தூங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, நைட்லாம் தூங்கலை, காலையில் தான் விடிய விடிய தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களை மட்டும் அந்த கேள்வி கேட்டீங்க, காலையிலே எந்திரிச்சுக்கணும் அப்படி இப்படின்னு, நீங்கள் மட்டும் இவ்வளோ நேரம் தூங்கலாமா அப்படின்னு பல்லவன் கேட்குறாங்க. டேய் விடுடா, தூங்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சேரன் சொல்லிட்டு இருக்க, இல்லைண்ணா அது வந்து அப்படின்ட்டு, இல்லை நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு நினச்சேன்னா அதை யோசிச்சுட்டே இருந்தேன், அப்படியே தூங்கிட்டேன் அப்படின்றாங்க. என்ன பேசணுன்ட்டு சோழனை பார்க்குறாங்க. சோழன் இல்லாத நேரமாக பார்த்து பேசலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு நான் அப்புறமா பேசிக்கிறேன் அப்படின்னு போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வராங்க. நம்ம சேரன் வந்து வழக்கம் போல் காஃபி டீ யார் யாருக்கு வேணும் என்னென்னலாம் பார்த்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நிலா குளிச்சுட்டு வந்து விளக்கேற்றுறாங்க. ரொட்டீனாக இந்த வேலை நடந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி நான் அசந்து தூங்கிட்டேன், ஆனால் டெய்லி இந்த மாதிரிலாம் நான் தூங்க மாட்டேன். நான் தூங்காட்டினாலும், அதாவது நான் தூங்கிட்டு இருந்தாலும் நீங்கள் எழுப்பி விடணும், அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது நான் இங்கே இருக்கிற வரைக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணி சொல்ல, ஏன் இங்கே இல்லாமல் எங்கே போயிடுவீங்க அப்படின்னு நம்ம பல்லவன் கேட்குறாங்க. அவங்க எங்கேயும் போக மாட்டாங்கடா, சும்மா சொல்கிறாங்க, ஒருவேளை வேலைக்கு இது போயிட்டா அதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னு. வேலைக்கெல்லாம் போகாதீங்க அண்ணி, நீங்கள் வீட்லேயே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாடா, ஃப்ரிட்ஜு கேட்டால் ஃப்ரிட்ஜ் மாதிரின்ற, டிவியை கேட்டால் டிவி மாதிரிங்கிற, அதுக்கப்புறம் வீட்டில் நான் உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறது, எனக்கு போர் அடிக்குது, நான் வேலைக்கு போக போகிறேன் அப்படின்ட்டு நிலா சொல்லி சேரன் கிட்ட நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சோழன் வந்து யாரோ ஃபோன் பண்ணாங்கன்னு சொல்லி கிளம்பி வெளியில் போகிறாரு. அந்த சமயம் பார்த்து பாண்டியன், பல்லவன், சேரன் 3 பேரையும் சேர்த்து வச்சு நிற்க வச்சு கேட்குறாங்க, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும், நீங்கள் 3 பேருமே ஒன்றா இருக்கும்போது கேட்கணுங்கிறதுக்காக தானே. சோழன் இல்லையே அப்படின்னு. அவரை பற்றி தான் கேட்கணும், அவர் என்கிட்ட நிறைய விஷயம் சொன்னார், அதில் எதுவுமே இங்கே வந்து பார்த்தா உண்மைன்னு தோணலை அப்படின்றாங்க. அவன் வாயை திறந்தா பொய் சொல்லுவான், நீங்கள் எதை சொல்கிறீங்க அப்படின்றாங்க பல்லவன். அப்போது இல்லை, நீங்கள் பெரிய ராயல் ஃபேமிலி அப்படி, சேரன் அண்ணா ஆர்கிடெக்ட் அப்படின்னும், நீங்கள் ஏதோ பெரிய ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, கார் ஷெட்லாம் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி, அதே மாதிரி சோழன் வந்து ஏதோ ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னது, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. பயங்கரமாக சிரிக்கிறார் பல்லவன். டே அமைதியாக இருடா அப்படின்னு சேரன் வந்து அங்கே மழுப்புறத்துக்கு பார்க்குறாரு. இல்லை இதில் ஏதோ விஷயம் இருக்குது அப்படின்னு நிலா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ அழாதம்மா, நீ ஏன்பா அழுவுற, இருப்பா இருப்பா நான் சொல்கிறேன் அப்படின்னு. பல்லவன் ஒரு மாதிரி ஆயிடுறாரு அவங்க அளவும். அவன் உன்கிட்ட போய் தான் சொல்லியிருக்கான் அப்படின்றாங்க. எனக்கு இதுக்கு மேலேயும் சமாளிக்க முடியல, ஒரு லிமிட் தானே, அவன் ஏதோ ஒரு காரணத்துக்காக உன்னை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக அப்படி சொல்லியிருக்கான்னு, என்ன எதுக்கு இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் சேரன் சொல்கிறாரு, இல்லை நீ அவனை கல்யாணம் பண்ணிட்டு இங்கே வரப்போறியா அப்படின்ற மாதிரி நீ ஃபேமிலி பற்றி கேட்டிருக்க, அவன் சும்மா அடிச்சு விட்ருக்கான், அவன் எப்போவுமே அப்படி தான், அதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காதப்பா அப்படின்னு. அப்படின்னா நீங்கள் ஆர்கிடெக்ட் கிடையாதா அப்படின்றாங்க. நான் ஜஸ்ட் ஒரு மேஸ்திரிப்பா, இவன் ஒரு மெக்கானிக் ஷெட்டில் வேலை பார்த்துட்ருக்கான், இவன் வந்து படிச்சிட்ருக்கான், அவன் ஒரு டிரைவிங் அதாவது ஒரு ட்ராவல்ஸில் டிரைவிங் ஒர்க் பண்ணிட்டு இருந்தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அவ்வளவுதானா, அப்போ என்கிட்ட சொன்னது எல்லாமே பொய்யா அப்படின்னு. ஏன்பா வசதி இல்லாட்டினா என்ன, மற்றபடி எல்லாரும் நாங்கள் ஒற்றுமையாக இருக்கோம்ல, உன்னை நல்லா பார்த்துக்குறோம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சினுங்குறாங்க நம்ம நிலா. என்னப்பா உன் பிரச்சனை அப்படின்னு. நீங்கள் பெரிய ஆர்கிடெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் வேலை கேட்டேன், உங்களுக்கு ஏதாவது சங்கடமாக இருந்துச்சா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சங்கடமாக இல்லை, அப்போ சங்கடமாக தான் இருந்துச்சு, என்னடா இந்த பொண்ணை நம்ம ஏமாற்றிக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு. இப்போ உண்மையாக சொல்லிட்டோம்ல, எங்களுக்கு நிஜமாவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு. அவன் வாயை திறந்தாலே பொய் தான் சொல்கிறானே அப்படின்னு பாண்டியன் சொல்ல, வரட்டும் இன்னைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நிலா பயங்கர கோவமாக நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சோழன் வராரு. வரும்போது என்ன நான் இல்லாமல் எல்லாரும் பயங்கரமாக கூட்டணி போட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஜாலியாக பேசுகிறாரு. அப்போ தான் நம்ம நிலா இருந்துட்டு இங்கே வாங்க அப்படின்றாங்க. பார்த்தீங்களா என் மேலே எவ்வளோ பாசம், எவ்வளோ கேர் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. நம்ம நிலா வந்து ரொம்ப கேஷுவலாக தான் பேசுகிறாங்க, கேஷுவலாக தான் இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் சோழனை பக்கத்தில் கூட்டி நிறுத்தி வச்சு நம்ம நிலா கன்னத்தில் ஒரு அடி கொடுக்குறாங்க. எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அப்போது நம்ம நிலா இருந்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றாங்க. ஏங்க அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலாவை பார்த்து சோழன் கேட்கவும், சும்மா தான் அடித்தேன் நான், அதாவது நான் அடிக்கிறது உங்களுக்கு வலிக்காதோன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு உள்ளே போய் சேரில் உட்காந்துக்கிறாங்க. என்னென்ன ஆச்சு அப்படின்னு நம்ம சோழன் கேட்குறாங்க. அண்ணன் எல்லா உண்மையும் சொல்லிருச்சு, நீ உன் பாட்டு கலந்து விட்டு வச்சிருக்க, என்னைக்கா இருந்தாலும் உண்மை தெரியதானே போகுது, அதான் நாங்கள் எல்லாரும் உண்மையை சொல்லிட்டோம் அப்படின்றாங்க. ஏன்டா இப்படி என் வாழ்க்கையை கெடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள்லாம் இங்கே இருங்க நான் போய் சமாதானப்படுத்துறேன்னு, மறுபடியும் ஏதாவது அவகிட்ட போய் சொன்னேன்னு வச்சுக்கோங்க உனக்கு தொலைச்சிடுவேன் அப்படின்னு சேரன் மிரட்டுறாரு. அதான் சொல்லிட்டீங்கல்ல, போய் மன்னிப்பு கேட்குறேன், அதை தான் சொன்ன சமாளிக்கிறேன்னு அப்படின்ட்டு சோழன் உள்ளே போகிறாரு. ஏங்க எல்லாரும் முன்னாடி என்னை இப்படி அடிச்சிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. பின்ன என்கிட்ட எவ்வளோ பொய் சொல்லியிருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு அடிச்சிங்களா அப்படின்றாங்க. அதுக்காகலாம் ஒன்றும் இல்லை, என்னமோ கோவம் அதுதான் அடிச்சிட்டேன், சாரிங்க நான் ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப நர்வஸாக ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரையும் உள்ளே கூப்பிட்டு என்னை மன்னிச்சிடுங்க, நான் சும்மா ஒரு உரிமையில் அடிச்சிட்டேன் அப்படின்னு. பரவாயில்ல அதில் போய் என்ன இருக்குது, புருஷன் முன்னாடிக்கும் இதெல்லாம் சகஜம் தானே அப்படின்னு பல்லவன் சொல்ல நம்ம நிலா உடனே சோழனை பார்க்குறாங்க. அவங்களுக்கு இடையில சின்னதாக ஒரு பாண்டிங் உருவாயிருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்க அடிக்கும்போது சோழன் எதுவுமே பண்ணலை. ஒரு ஒய்ஃப் அடித்தா எப்படி எடுத்துப்பாங்க, ஒரு லவ்வர் அடித்தா எப்படி எடுத்துப்பாங்களோ அந்த மாதிரி கேஷுவலாக எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதே வந்து நிலாவுக்கு சந்தோஷமாக இருக்குது. எதுவும் பெருசாக ரியாக்ட் பண்ணலை, அவங்க வீட்டிலே இருந்துக்கிட்டு நம்ம அவங்களையே அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணணும்னு அவங்களுக்கு எந்த அவசியமும் இல்லை, இருந்தாலும் நம்மளை எவ்வளோ கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சேஃபாகவும் பார்த்துக்கிறாங்க அப்படின்லாம் அவங்க ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து கதைக்குள்ளவே வரும் ஸ்டோரி. நம்ம நடேசனோட ஹிஸ்ட்ரி என்ன அப்படிங்கிறத அவங்க சொல்லும்போது நிலா காது கொடுத்தே வாங்கலை, அவங்களுக்கு பயமாக இருந்துச்சுங்கிறது ஒன்று, போதையில் இருந்தாருன்றது ஒன்று. செகண்டு என்ன நடந்துச்சு, எதனால் அந்த குடும்பத்துக்கு இப்படி ஒரு பேர் அந்த ஊரில் அப்படிங்கிறதெல்லாம் நிலா வந்து பல்லவன் கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும், அவங்க ரிட்டன் காலேஜ் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, நிலாவுக்கு எந்த மாதிரி ஜாபை நம்ம சோழன் வாங்கி கொடுக்க போகிறாரு, அவர் என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறாரு, இல்லை வேலைக்கு போக போகிறாரு, இனிமேல் வந்து இந்த கதைக்களம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.